காத்துக்கொள்ள இழந்து விடு. ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எதையோ ஒன்றை இழக்க வேண்டும். காத்துக்கொள்ள இழந்து விடு. ஹரிஷ் நஞ்சப்பா என்ற 23 வயது இளைஞன் 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி 16ஆம் தேதி தன் சொந்த ஊருக்கு சென்று ஓட்டு போட்டுவிட்டு இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தான். தனக்கு முன்னே சென்ற இந்த 4 சக்கர வாகனத்தை முந்த வேண்டும் என்று அந்த லாரிக்கு முன்பாக வேகமாக ஏறினான். பின் சக்கரத்தில் மாட்டி 2 துண்டாக 10 மீட்டர் இடைவெளியில் அவனது உடலின் 2 துண்டங்கள் விழுந்தன. பக்கத்தில் நின்றவர்களை சைகை காட்டி வேகமாக அழைத்தான். அவர்கள் நினைத்தார்கள், என் உயிரை காப்பாற்றுங்கள், என்னை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துருங்க, என் உயிரை எப்படியாவது காப்பாற்றுங்க, எனக்கு அம்மா இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்கிறாங்க, அல்லது எனக்கு ஆசைகள்லாம் இருக்கிறது என்று சொல்வார் என்று கிட்டே சென்ற அவர்களிடம் அவர் சொன்னது, எனது உடலில் உள்ள உயிரோடு உள்ள அவயங்களை, குறிப்பாக கண்ணை உடனடியாக தானம் செய்ய எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னானாம். நேத்ராலய என்ற அந்த மருத்துவமனையிலே ஷெட்டி என்ற மருத்துவர் இதையெல்லாம் பார்த்துவிட்டு, இந்த விஷயங்களை கேட்டுவிட்டு, இந்த ஹரிஷ் நஞ்சப்பா என்ற பெயரிலே யாரெல்லாம் 48 மணி நேரத்திற்குள் உயிருக்குள் போராடி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு 25,000 ரூபாய் தருவதாக ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்றை, ஒரு ஸ்கீம் ஒன்றை ஏற்படுத்தினார்கள், கவர்மெண்ட்டோடு சேர்த்து, கர்நாடகா கவர்மெண்ட்டோடு சேர்த்து. நான் காத்துக்கொள்ள விரும்பும்போது ஒன்றை இழக்க வேண்டும். இந்த ஹரிஷ் நஞ்சப்பா என்பவன் தன் உயிரை இழந்தான், உயிரை காத்து கொண்டான். ஏதோ மற்றவருடைய கண்ணாக இவர் இன்றும் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்கிறதில் எந்த ஐயமும் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஒன்றை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இழந்துதான் ஆக வேண்டும். மார்க்கு நற்செய்தியில் மொத்தம் 16 அதிகாரங்கள் தான் உள்ளன. அதில் 8வது அதிகாரத்தை மிக மையமாக முக்கியமாக நான் பார்க்கிறேன். நேற்று இன்றைய நற்செய்திகள் அந்த பகுதியில் இருந்து வருகின்றன. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் வாழ்வில் மிக முக்கியமான கட்டமாக இதை நானும் பார்க்கிறேன்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் பயணித்துக் கொண்டிருக்கிற அந்த பாதை சரியானதா என்பதை உணர்ந்து கொள்வதற்காக நேற்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டோம். Who do people say that I am, the Son of Man is என்று கேட்டபோது ஒவ்வொருத்தரும் ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ப்ராஃபட், இவர் இறைவாக்கினராக இருக்கலாம், இவர் அவராக இருக்கலாம், இவராக இருக்கலாம், திருமுழுக்கு யோவானா இருக்கலாம். பேதுரு சொல்கிறார், நீரே மெஸ்ஸியா. இந்த வார்த்தை வெளிப்பட்ட இடம் இந்த நற்செய்தி பகுதியில் மையமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதுவரை அதிசயங்களை அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருந்தார். இப்போது தன் பார்வையை திருப்பி எருசலேமை நோக்கி பயணிக்கப்பட இருக்கிறார். தான் வந்த செய்ய வேண்டிய மிக அடிப்படையான வேலை சிலுவையிலே இருந்து இந்த மக்களுக்காக தன் உயிரையே கொடுப்பது, விலையேறப்பட்ட தன் இரத்தத்தை இந்த மக்களுக்காக சிந்துவது, அதுதான் அவருடைய நோக்கமாகவும் அடிப்படையாகவும் இருந்தது. அது இந்த பகுதி சொல்கிறது. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று நடக்கிறது. பேதுரு உடனே திட்டு வாங்குறார் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் சொல்கிறார், நான் இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்று. இந்த மார்க் நற்செய்தியில மூன்று இடங்களில் பார்க்கிறோம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இயேசு தனது சாவை அறிவிப்பதை 8:30, 9:30, 10:30 இந்த மூன்று பகுதிகளிலும் ஆண்டவர் இயேசு தனது சாவை மூன்று முறை அறிவிக்கிறார். அதன் முதல் பகுதியாக இந்த 8வது அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது. இதை கேட்ட உடனே பேதுருக்கு காது தாங்கல. எப்படி ஆண்டவரே நீர் மெஸ்ஸியா, நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம், குதிரையில் வருவீங்க, ஒரு அருவாள் எடுத்து எல்லாரையும் தும்சம் பண்ணிட்டு இந்த எகிப்திய பாபிலோனிய மற்றும் குறிப்பாக இப்போது நாங்கள் அடிமைகளாக இருக்கிற இந்த ரோமானியர்கள் ஆட்சியிலிருந்து எங்களை மீட்டுக் கொள்வீர்கள் என்றெல்லாம் நினைத்தோம். கடைசியாக பார்த்தாக்க நான் சாக போறேன்னு சொன்னீங்களே, இது உங்களுக்கு நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, அப்பாலே போ சாத்தானே. இதே வார்த்தைகளை இன்னொரு இடத்துல சொல்லுவார். மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தில் அந்த சாத்தானை பார்த்து, தன்னை சோதிக்கிற சாத்தானை பார்த்து சொல்ற வார்த்தை, அப்பாலே போ சாத்தானே. ஆண்டவருக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை யோசிக்கும் ஒவ்வொருவரும் சாத்தானே. நான் உயிரை காத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயா? நான் அதற்காக அல்ல, என் உயிரை இந்த மக்களுக்காக இன்னுயிரை ஈரவே வந்தேனே, என்னை பார்த்து இப்படி சொல்லுகிறாய், அப்பாலே போ என்று அவரது எண்ணத்தை தவறானது என்று அவரை சாத்தானாக சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு சிலுவையை சுமக்க வேண்டும், தன் அன்றாட சிலுவையை தன்னலம் துறந்து சுமக்க வேண்டும் என்று சொல்வதாக இந்த நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். சிலுவை ஒவ்வொருவருடைய வாழ்வின் அங்கமாக, அடிப்படையாக, it is inevitable. நம் வாழ்க்கையில் அடிப்படை, எல்லார் வாழ்க்கையிலும் பாருங்க, கஷ்டம், கவலை. யாராவது இங்கே கையை தூக்கி சொல்ல முடியுமா, எனக்கு பிரச்சனையே இல்லை ஃபாதர், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், கடன் இல்லை, கஷ்டம் இல்லை, வீடு கட்டியாச்சு. எல்லாருக்கும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் பிறந்த குழந்தை கூட பசிக்குதுன்னு குவா குவா என்று கத்துக்கிற எல்லாருக்கும், பிறந்த குழந்தையிலிருந்து சாகிற ஒவ்வொருவருக்கும் உயிரை காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசை. ஏன்?
மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கலாம், பாய்சனை சாப்பிட்டு சாப்பிட்றலாம், செத்துறலாம், தூக்கு மாட்டி தொங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிற அந்த கடைசி நொடி கூட அப்படியே செத்து போறேன்னு சொல்லுவாங்களா? யாராவது என்னை காப்பாத்துங்களேன், யாராவது என்ன, எதற்காக போனாய், சாகதானே போனேன். ஆக எல்லோருக்கும் வாழ வேண்டும் என்ற ஆசை உள்ளது. ஆண்டவர் இயேசு மட்டும்தான் இந்த உலகத்திலே உங்களுக்காகவும் எனக்காகவும் இறக்க வந்தவர், உயிரை இழக்க வந்தவர். கிறிஸ்தவ இந்த சஃபரிங் அப்படின்னு சொல்லுவோம்ல, கஷ்டம் என்பது ஒரு வேர்ச்சு, ஒரு வேல்யூ. நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அது எதை நோக்கி போகிறது? ஏதோ ஒரு நாள் ஆண்டவர் நம்மை மீட்டுக்கொள்ள. இதெல்லாம் அடிப்படை. இதையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும். We have to undergo. இதையெல்லாம் நாம் கடந்து தான் செல்ல வேண்டும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் மேலே போவேன் அப்படின்று வாய்ப்பே இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, தன்னலம் துறந்து தமது அன்றாட சிலுவையை சுமந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அன்றாட சிலுவை என்பது என்ன? நீங்களும் நானும் நாம் வாழ்கிற போக்கிலே கணவராக, மனைவியாக, குருவாக அல்லது அருட்கண்ணியராக, குழந்தைகளாக அவரவர் கொடுக்கப்பட்ட அந்த கடமைகளை நாம் நிறைவேற்றும் போது வலிகளும் வருத்தங்களும் வருகிறதே, அவைதான் அன்றாட கடமை, அவைதான் சிலுவை. சிலுவை என்றால் நாம் ஆண்டவர் இயேசு தான் இது 1000 கிலோ நீ வச்சுக்கோ, 2000 கிலோ நீ வச்சுக்கோ, இந்த 50 கிலோ நீ வச்சுக்கோ, குழந்தையா இருக்கிற, அப்படி அல்ல. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை தான் சிலுவை. அதை சரியாக செய்வதிலே கண்டிப்பாக உறவு சிக்கல்கள், பிரச்சனைகள், வலிகள், வருத்தங்கள், வடுக்கள் எல்லாம் வரக்கூடும். ஒரு பிரபல டெலிவிஷனில், தொலைக்காட்சியில் இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்தது. அதில் ஒரு தந்தை அவருடைய மகன் எய்த்தாப்பில் உட்காந்துருக்கிறார், இவர் இங்கே உட்காந்துருக்கிறாரு. நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள உங்களுக்கு விருப்பம் இல்லையா என்று கேட்டபோது அவர் சொன்ன பதில், எனக்கு ஆசை இல்லாமல் இல்லை, என் பிள்ளை கை குழந்தையாக இருந்தான், எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப வயசாகிட்டே இருந்துச்சு, நான் அவர்களை பார்த்து கொள்ள வாழ்க்கையை ஆரம்பித்தேன். கொஞ்ச காலத்தில் நான் யோசித்து பார்க்கும்போது எனக்கே வயதாயிட்டு, எனக்கு ஆசை இல்லாமல் இல்லை, இன்றும் ஆசை இருக்கிறது. ஆனால் இன்னொரு பெண் எனது வாழ்வில் வந்து நான் சந்தோஷமாக இருந்து விடலாம், என் பிள்ளையை அவர் பார்த்து கொள்வாரா, அல்லது எனது அப்பாவையும் அம்மாவையும் அவர் பார்த்து கொள்ள முடியுமா என்று நினைத்தேன். என்னை இழந்து கொண்டேன், என்னை இழந்து கொண்டேன் என்று நான் இருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, குடும்பங்களிலே எத்தனையோ பேர், குறிப்பாக இந்த தாய்மார்கள் குடிப்பழக்கத்தில் இருக்கிற அந்த கணவனோடு தொடர்ந்து தங்கள் வாழ்வை வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், தங்களை இழந்து கொண்டே இருக்கிறார்கள், சிலுவையை சுமந்து கொண்டே இருக்கிறார்கள். இயேசுவின் சிலுவையும் உங்கள் சிலுவையும் ஒன்றே. எல்லோருடைய வாழ்வில் இருக்கு. ஒரு பரீட்சை எழுத போற பையனுக்கு அந்த பரீட்சை வந்து ஒரு சிலுவை தான்.
கையில் பணம் இல்லாமல் வீடு கட்ட வேண்டும், திருமணத்தை நிறைவேற்ற வேண்டும், வரன்கள் இல்லை என்று அலைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அது சிலுவைதான். இந்த சிலுவையை நாம் சுமந்தே ஆக வேண்டும். நீங்கள் நினைக்கிறீர்கள் இந்த சிலுவையை நான் மட்டும் சுமந்து ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று. இல்லை, உங்களது எனது சிலுவையை ஆண்டவர் சேர்ந்து சுமக்கிறார். சிலுவையை சுமந்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் தன் தோளில் சுமந்து கொண்டிருக்கிறார். அதை நாம் மறந்துவிட வேண்டாம். கான்சன்ட்ரேஷன் கேம்ப் கேள்விப்பட்டிருப்போம். ஹிட்லரோட அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பில் எல்விஸ் டீசல் என்ற ஒரு மனிதனும் அவரோடு நிறைய பேர்கள் இருந்தார்கள். அங்கே இரண்டு சின்ன பிள்ளைங்க பசி, அங்கே இருந்த ஒரு போர் வீரனுடைய பையிலேருந்து அப்பத்துண்டுகளை அதிலிருந்து இந்த பிரெட் பீசஸ் எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அதை பார்த்த போர் வீரன் அவரை கொண்டு போய் மேலதிகாரிட்ட கொடுக்குறான். எல்லோரும் பார்க்க இந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்று அந்த பச்சிளம் குழந்தைகளை தூக்கு மாட்டி விட்டான். பாருங்கள், தூக்கு மாட்டுறவங்க பொதுவாக உடல் வெயிட்டாக இருந்துச்சுன்னா அப்படியே சீக்கிரம் இறந்து போயிடுவாங்க. இந்த குழந்தைகளுக்கு உடலில் வெயிட் இல்லை, துடிதுடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அங்கே இருந்த ஒரு வயதான ஒரு தாத்தா இதை பார்த்து சொல்லுகிறார், கடவுளே நீர் எங்கே இருக்கிறீர்? இந்த பிள்ளைகள் படும் பாட்டை பார்க்கிறீரா என்ன? நாங்கள் படுகிற அவதியை பார்க்கிறார். இந்த பச்சிளம் குழந்தைகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னபோது இந்த எல்விஸ் என்ற அவர் தன் மனதிற்குள் தோன்றியதாக எதிர்காலத்திலே ஒரு புத்தகத்தில் இதை எழுதுகிறார். நான் அதை கண்ணார கண்டேன். அங்கே துடி துடித்து இறந்து கொண்டிருப்பது அந்த இரண்டு குழந்தைகள் அல்ல, அவர்களில் இயேசுவை நான் காண்கிறேன் என்று. எனக்கு பிரியமானவர்களே, இங்கு இருக்கிற நாம் ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது, வலிகள் இருந்து கொண்டே இருக்கிறது, வருத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் அன்றாட சிலுவையை சுமக்க அழைக்கப்படுகிறோம். தன்னலம் துறந்து, எனக்காக அல்ல, நம்மை சுற்றியுள்ளவர்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, மனைவிக்காக, எனக்கு கொடுக்கப்பட்ட மக்களுக்காக. எனக்கு கஷ்டமாக இருக்கும், காலைல 4:30 ஏந்திருக்கிறது கஷ்டம். ஆனால் எனக்கு கொடுக்கப்பட்ட பணி அது. ஒரு நாளைக்கு தேவையான இடங்களில் பணிகளை செய்ய வேண்டும். எஸ், அது என் கடமை. காலையில் துணி துவைக்கணும், இந்த தாய்மார்களுக்கு உணவு சமைக்கணும், திருப்பி சாயங்காலம் வந்து பிள்ளைகளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு துணி துவைக்கணும், அதே போல் சமைக்கணும், எல்லாம் இந்த சைக்கிள் மாதிரி மாடு போல் உழைத்து கொண்டே இருக்கிறார். அதுக்கு ஸ்டாப்பே கிடையாது, தொடர்ந்து அது போய்கிட்டே இருக்கிறது. ஆனால் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறீர்கள். எதற்காக? உங்களுக்காக இல்லை, எனது கணவருக்காக, எனது மனைவிக்காக, எனது பிள்ளைகளுக்காக என்று தன்னலம் துறந்து நாம் அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எதையோ ஒன்றை நீங்கள் காத்துக்கொள்ளணும்னு விரும்புனீங்கன்னா அதை நாம் இழந்து விடுவோம். நாம் இழந்தோம் என்றால் அதை பெற்றுக்கொள்வோம் என்று இன்றைய நற்செய்தி சொல்வது போல நம் வாழ்வில் எதையோ ஒன்றை தேடி கொண்டு செல்கிறோம். அது சொர்க்கம். ஆண்டவரை முகமுகமாய் தரிசிக்கிற பாக்கியம். அதற்கு நாம் சும்மா சென்றால் கிடைக்காது. ஆண்டவர் இயேசு கேட்பார் அங்கே செல்லும்போது, எங்கே உன் காயங்கள், எங்கே உன் சிலுவைகள்? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல தயாராயிருக்கிறீர்களா? நமது அன்றாட சிலுவைகளை சுமந்து கொண்டு ஆண்டவரிடம் செல்வோம். நம் காயங்களை அவரிடம் காட்டுவோம். நம் சிலுவைகளை அவர் பாதத்தில் போடுவோம். உங்களுக்கும் எனக்கும் மீட்பு கிடைக்கும். ஆமீன்.